Welcome to Jeni Crime Cuts. June 13, 2016, Alipore, New Delhi. அன்னைக்கு காலையில ரொம்பவே பரபரப்பா இருந்த அலிப்பூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒருவித படபடப்போட வந்த ரவீந்தர் மூச்சு வாங்கிக்கிட்டே போலீஸ் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது ஜூன் 13ஆம் தேதியில இருந்தே என்னோட பாட்டியையும் அம்மாவையும் காணோம். அவங்க எங்க போனாங்கன்னு தெரியல. சோ நீங்க தான் அவங்கள கண்டுபிடிச்சு தரணும்னு சொல்லியிருக்காங்க. தாய் மகள் இப்படின்னு 2 பேர் ஒரே நாள்ல காணாம போனதுனால இந்த கேஸ கொஞ்சம் சீரியஸா எடுத்த போலீஸ் கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆன அடுத்த செகண்ட்ல இருந்தே விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த கேஸோட ஃபைனல்ல விக்டிமோட அழுகுன சடலத்தை கண்டுபிடிச்ச போலீஸ் பயங்கரமா ஷாக் ஆகியிருக்காங்க. ஜூன் 13ஆம் தேதி தாய் மகள் இவங்க 2 பேரும் எங்க போனாங்க, அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற திகில் நிறைஞ்ச பயங்கர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 75 வயசான இந்திராவதி பல்ஜித் தம்பதி இவங்க 2 பேரும் முக்மெல்பூர் அப்படிங்கிற கிராமத்துல அவங்களோட இயல்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த தம்பதிக்கு 3 பையனும் ஒரு பொண்ணும் இருந்திருக்காங்க. சில வருஷத்துக்கு முன்னாடி பல்ஜித் இறந்து போயிருக்காரு. இவரோட பிரிவை தாங்க முடியாம தன்னோட பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு வந்த இந்திராவதிக்கு அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி இந்த தம்பதியோட மூத்த பையனும் இறந்து போயிருக்காங்க. அதை தொடர்ந்து சில வருஷத்துக்கு அப்புறம் 2வது பையனும் மர்மமான முறையில இறந்து போயிருக்காங்க. இப்போ அந்த குடும்பத்துல மீதி இருக்கிறது இந்திராவதி மற்றும் இளைய மகன் அமர்ஜித், கடைசி பொண்ணு கீதா. இவங்க 3 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருந்து அவங்களோட வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் யாரும் யோசிச்சு கூட பார்க்காத அந்த கொடூரமான நாள் வந்திருக்கு. அதாவது 2016 ஜூன் 13ஆம் தேதி தாய் இந்திராவதி, மகள் கீதா இவங்க 2 பேரும் தன்னோட வீட்டை விட்டு வெளியில கிளம்புறாங்க. அவங்க கிளம்பிட்டு இருக்கிறத பார்க்கும்போது ஏதோ முக்கியமான விஷயமா வெளியில போற மாதிரி இருந்திருக்கு. இதை கவனிச்சுட்டு இருந்த பேரன் ரவீந்தர் அவங்க கிட்ட எங்க போறீங்க அப்படிங்கிற எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அவனோட வேலைய பார்த்துட்டு இருந்திருக்கான். ஏன்னா இவங்க 2 பேரும் அடிக்கடி வெளியில போறது வழக்கமா இருந்திருக்கு. இப்போ சூரியன் மறைஞ்சு அந்த பகுதியே இருட்டாக ஆரம்பிக்குது. ஆனாலும் வெளியில போன அந்த 2 பேரும் இன்னும் வர ரிட்டர்ன் வீட்டுக்கு வரல. இப்போ அந்த வீட்டுல இருந்த பேரன் ரவீந்தருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. தன்னோட பாட்டி, அம்மா இவங்க 2 பேருக்கும் மாறி மாறி கால் பண்றாங்க. ஆனா அவங்க 2 பேரோட மொபைலும் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. இப்போ இருட்டோட இருட்டா காணாம போன அந்த 2 பேரையும் தேடி பக்கத்துல இருக்கிற எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. ஆனா அங்க இருந்த எல்லாரும் நாங்க அவங்கள பார்க்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி பேரே ரவீந்தர் அலிப்பூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ஒரு பக்கம் போலீஸ் டீம் அலிப்பூர் பகுதியில வசிக்கிற நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இப்படின்னு எல்லார்கிட்டையும் விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் காணாம போனவங்களை அந்த area bus stand, railway station, park இப்படின்னு ஒரு இடம் கூட விடாம எல்லா இடத்துலயும் தரவா தேடி இருக்காங்க. இந்த நிலைமையில தான் இந்திராவதியோட பையன் அமர்ஜித் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து தன்னோட அம்மாவும் தங்கச்சியும் மிஸ்ஸிங்னு ஜூன் 17ஆம் தேதி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. அதே டைம்ல அமர்ஜித்தோட ஒய்ஃப் சுதேஷ் அப்படிங்கிற பெண்மணியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து என்னோட அத்தையையும் நாத்தனாரையும் காணும், சோ அவங்கள சீக்கிரமா கண்டுபிடிச்சு தாங்கன்னு சொல்லி போலீஸ்க்கு ப்ரெஷர் கொடுத்திருக்காங்க. ஆக மொத்தம் இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. சோ இந்த கேஸ் போலீஸ்க்கு மிகப்பெரிய தலைவலியா மாறுது. போலீஸும் அவங்களால முடிஞ்ச வர ஃபுல் எஃபோர்ட் போட்டும் காணாம போனவங்களை பத்தி எந்த ஒரு சின்ன டீட்டெயிலும் கண்டுபிடிக்க முடியல. இப்படியே பல நாட்கள் கடந்து போகுது. இந்த இடைப்பட்ட நாட்கள்ல மட்டும் போலீஸ் கிட்டத்தட்ட 250க்கும் அதிகமான நபர்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. இந்த நிலைமையில தான் போலீஸ்க்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. இனிமேதான் இந்த கேஸ்ல யாரும் எதிர்பார்க்காத பல ட்விஸ்ட் காத்துட்டு இருக்கு. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க. அதாவது இந்திராவதியோட வயல் நிலத்துல வேலை பார்க்குற பிரதீப் குமாருக்கும் இந்திராவதிக்கும் இடையில சின்னதா ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. கிளியரா சொல்லணும்னா கடந்த 4 வருஷமா இந்திராவதியோட வயல் நிலத்துல தான் பிரதீப் குமார் விவசாயம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுல நல்ல வருமானம் கிடைச்சதுனால கிடைச்ச வருமானத்தை வச்சு தன்னோட குடும்பத்தை நல்லபடியா ரன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா கடந்த 4 மாசமா இந்திராவதி என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, திடீர்னு பிரதீப் குமார் கிட்ட நீ என்னோட விவசாய நிலத்துல விவசாயம் பண்ணக்கூடாது, நீ வேணும்னா வேற நிலத்தை பாத்துக்கோன்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணிருக்காங்க. சோ அன்னையில இருந்தே பிரதீப் குமாருக்கு இந்திராவதி மேல சின்னதா ஒரு வருத்தம் இருந்திருக்கு. இந்த பிரச்சனையை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் பிரதீப் குமாரை கஸ்டடியில எடுத்து விசாரிக்கும் போது எனக்கும் இந்த மிஸ்ஸிங் கேஸுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி போலீஸ் கிட்டயே ஆர்கியூமெண்ட் பண்ணிருக்கான். ஃபைனலா அந்த நபர்கிட்ட கிடுக்குப்பிடியா விசாரிக்கும் போது அந்த நபர் சொன்ன சில அதிர்ச்சியான விஷயங்கள் ஒட்டுமொத்த டெல்லியையே உலுக்கி எடுத்திருக்கு. அப்படி அந்த நபர் போலீஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்கான்னா, நாங்க தான் மாஸ்டர் பிளான் பண்ணி இந்திராவதியையும் அவங்களோட பொண்ணு கீதாவையும் கொலை பண்ணணும்னு சொல்லியிருக்கான். நாங்க அப்படின்னா மொத்தம் எத்தனை பேர்னு கேட்ட போலீஸ்க்கு அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி நாங்க 3 பேர் சேர்ந்துதான் இந்த கொடூரத்தை பண்ணணும்னு சொல்லி எல்லாரையும் அருள வச்சிருக்கான். அப்படின்னா மீதி இருக்கிற அந்த 2 பேர் யாரு, எப்படி கொலை பண்ணுனாங்க, எதுக்காக கொலை பண்ணுனாங்கன்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கடந்த சில மாசமா இந்திராவதி பிரதீப் குமார் கிட்ட தன்னோட விவசாய நிலத்துல இனிமே நீ விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டே இருந்திருக்காங்க. இதனால மனசுடைஞ்ச பிரதீப் குமார் அடுத்ததா என்ன பண்றது, குடும்ப தேவையை எப்படி சமாளிக்கிறது இப்படின்னு பல விதமா யோசிச்சுட்டே இருந்திருக்காரு. இப்படி இருக்கும் போதுதான் சம்பவம் அன்னைக்கு ஒரு நாள் பிரதீப் குமார் இந்திராவதி வீட்டுக்கு ஒரு சில விஷயமா பேச போகும்போது அங்க நடந்த ஒரு விஷயத்தை கவனிக்கிறாரு. அதாவது அந்த வீட்டுல இருந்த இந்திராவதி ஹஸ்பண்ட பிரிஞ்சு தன்னோட தாய் வீட்டுல இருக்கிற மகள் கீதா, மருமகள் சுதேஷ் இப்படின்னு இவங்க 3 பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்டே இருந்திருக்காங்க.
குடும்பம் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி இதை பார்த்த பிரதீப் குமார் இந்த குடும்பத்துல உள்ளவங்க ஒற்றுமையா இல்ல அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு மருமகள் சுதேச தனியா மீட் பண்ணி அந்த லேடிய சந்தோஷப்படுத்துற மாதிரி மாமியார் இந்திராவதி மற்றும் மகள் கீதா இவங்க ரெண்டு பேரையும் பத்தி குறை சொல்லியிருக்கான். ஆல்ரெடி சுதேசுக்கு தன்னோட மாமியாரையும் நாத்தனாரையும் சுத்தமா பிடிக்காது. இப்போ பிரதீப் குமார் சுதேசுக்கு பிடிக்காதவங்களை பத்தி குறை சொல்றனால சுதேஷ் பிரதீப் குமார் கூட ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. சுதேஷ் தன்னோட மாமியார் மற்றும் நாத்தனார் மேல கோவப்பட என்ன காரணம்னா, கடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்திராவதியோட இளைய பையனான அமர்ஜித்தை தான் சுதேஷ் மேரேஜ் பண்ணிருக்காங்க. பல வீட்டுல நடக்கிற மாதிரி மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்ல இருந்தே மாமியார் மருமகள் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வீட்டு வேலை விஷயமா அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. நாட்கள் ஆக ஆக இவங்க ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா மாறி சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அடிக்கடி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. மாமியார் எது பண்ணினாலும் மருமக குறை சொல்றது, அதே மாதிரி மருமக எது பண்ணினாலும் மாமியார் குறை சொல்றது, இப்படின்னு இவங்களோட பிரச்சனைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப்பே இல்லாம பல வருஷமா கண்டினியூ ஆகிட்டே இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் நாத்தனார் கீதாவும் தன்னோட அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி தன்னோட அண்ணி சுதேச கடுமையா திட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்திராவதியோட ஹஸ்பண்ட் பல்ஜித் இறந்து போயிருக்காரு. தான் ஹஸ்பண்டோட மரணத்துக்கு தன்னோட மருமக சுதேஷ் தான் காரணம்னு சொல்லி இந்திராவதி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. தன்னோட மாமியார் தான் மேல பொய்யான கொலைபலி போட்டதுனால ஆல்ரெடி மாமியார் மருமகள் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த அந்த பகை கூட கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிருக்கு. சொல்ல போனா கடந்த 7 வருஷமா அடிக்கடி பிரச்சனை வர்றனால சுதேஷ் தன்னோட அம்மா வீட்டுல தான் ஸ்டே பண்ணியிருந்திருக்காங்க. தான் இப்படி சந்தோஷம் இல்லாம வாழ காரணமா இருந்த தன்னோட மாமியார் இந்திராவதி மற்றும் நாத்தனார் கீதா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு முடிவு கட்டணும்னு சுதேஷ் நினைச்சிருக்கா. இது மட்டும் இல்லாம தன்னோட மாமியார் மற்றும் நாத்தனாருக்கு 6 ஏக்கர்ல ஒரு விவசாய நிலம் இருந்திருக்கு. அந்த நிலத்தோட மதிப்பு 6 கோடின்னு சொல்லப்படுது. சோ அந்த 6 கோடி நிலத்தையும் தானே அனுபவிக்கணும்னு சுதேஷ் முடிவு பண்ணிருக்கா. சோ தன்னோட மாமியாரையும் நாத்தனாரையும் கொலை பண்ணிட்டா எல்லா சொத்தும் தான் பசங்களுக்கு வந்துரும். அந்த சொத்தை நாமளும் அனுபவிச்சு லைஃப்ல செட்டில்ட் ஆகிடலான்னு நினைச்சிருக்கா. இப்படி சொத்து விஷயமா தன்னோட மாமியார் வீட்டுக்கு வந்து சண்டை போடும் போதுதான் அந்த வீட்டுக்குள்ள பிரதீப் குமார் என்டர் ஆகியிருக்கான். நடந்த பிரச்சனையை கவனிச்ச அந்த நபர் சுதேசுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதுனால இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நட்பு உருவாகிருக்கு. சில நாட்களுக்கு அப்புறம் இந்த நட்பு க்ளோஸ் ஆனதும் சுதேஷ் பிரதீப் குமார் கிட்ட நான் என்னோட மாமியாரையும் நாத்தனாரையும் கொலை பண்ணலான்னு இருக்கேன், அதுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்கா. ஆல்ரெடி நிலத்துல விவசாயம் பண்றது விஷயமா பிரதீப் குமாருக்கு இந்திராவதி கூட ஒரு சின்ன பிரச்சனை இருந்ததுனால பிரதீப் குமார் இந்த கொலைக்கு எந்த ஒரு மறுப்பும் சொல்லாம ஓகே சொல்லியிருக்கான்.
இப்போ அந்த நபர் தனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரவாதி இக்ராமுதீன் கிட்ட சுதேச கூட்டிட்டு போயிருக்கான். அந்த மந்திரவாதியும் தனக்கு தெரிஞ்ச சில வித்தைகளையும் சில அமானுஷ்ய விஷயங்களையும் சுதேஷ் கிட்ட செஞ்சு காட்டி தனக்கு சக்தி இருக்கிற மாதிரி நம்ப வச்சிருக்கான். இத பார்த்ததும் சுதேசுக்கு தன்னோட மாமியாரையும் நாத்தனாரையும் யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி கொலை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. சோ பிரதீப் குமார் மற்றும் இக்ராமுதீன் கிட்ட இந்த கொலையை பண்றதுக்கு 6 லட்சம் ரூபாய் பேரம் பேசியிருக்கா. இப்போ இவங்க 3 பேரும் சேர்ந்து தாயையும் மகளையும் ஆதாரம் இல்லாத மாதிரி கொலை பண்றதுக்கு பக்காவா பிளான் போட்டிருக்காங்க. அந்த பிளான் படி பிரதீப் குமார் சில நாட்கள் இந்திராவதி வீட்டுக்கு போய் மருமகள் சுதேஷ் விஷயமா பேச்சு கொடுத்திருக்கான். அதுக்கப்புறமா கொஞ்சம் பழக ஆரம்பிச்சதும் இந்திராவதி தன்னோட மருமகள் சுதேஷ பத்தி அந்த நபர் கிட்ட குறை சொல்லியிருக்காங்க. இதை தனக்கு சாதகமா பயன்படுத்த நினைச்ச அந்த நபர் இந்திராவதியை பார்த்து உங்க குடும்பத்துக்கு சுதேசால எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும்னா என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குதுன்னு சொல்லியிருக்கான். ஆல்ரெடி சொத்து விஷயமா அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருந்த சுதேசுக்கு ஒரு முடிவு கட்டி இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வர நினைச்ச தாய் மகள் இவங்க 2 பேர்கிட்டையும் மந்திரவாதி இக்ராமுதீனை பத்தி சொல்லி அந்த நபர் கிட்ட கூட்டிட்டு போயிருக்கான். அந்த மந்திரவாதி சுதேஷ் கிட்ட சில வித்தைகளை செஞ்சு காட்டின மாதிரி இவங்க கிட்டயும் செஞ்சு காமிச்சிருக்கான். இப்போ இவங்களுக்கும் அந்த மந்திரவாதி மேல ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ஃபைனலா அந்த நபர் இந்திராவதி கிட்ட ஜூன் 13ஆம் தேதி பக்கத்துல இருக்கிற பக்தவர்பூர் கிராமத்துக்கு வாங்க, அங்க வந்ததுக்கு அப்புறம் தனியா இருக்கிற ஒரு விவசாய நிலத்துல வச்சு கெட்ட ஆவிகளை என் கட்டுக்குள்ள கொண்டு வந்துருவேன், அதுக்கப்புறமா சுதேசால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி நம்பிக்கையான வார்த்தையில பேசியிருக்காரு. இப்போ சரியா 2016 ஜூன் 13ஆம் தேதி மதியம் தாய் மகள் இவங்க 2 பேரும் தன்னோட வீட்டை விட்டு கிளம்பி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி இருந்த பிரதீப் குமாருக்கு சொந்தமான அந்த கார்ல ஏறி பக்கத்து கிராமத்துக்கு போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத அந்த விவசாய நிலத்துல அந்த மந்திரவாதி பூஜை பண்ற மாதிரி ஆக்ட் பண்ணிருக்கான். இந்த டைம்ல தாய் மகள் இவங்க 2 பேருக்கும் தூக்க மாத்திரை கலந்த ஜூஸை கொடுத்திருக்காங்க. அந்த ஜூஸை குடிச்ச அடுத்த சில நிமிஷமே இவங்க 2 பேருக்கும் மயக்கம் வந்திருக்கு. இப்போ அந்த 2 பேரையும் அந்த விவசாய நிலத்துல இருந்த ரூம்க்கு தூக்கிட்டு போயிருக்கானுங்க. அங்க போனதுக்கு அப்புறம் மந்திரவாதி மற்றும் பிரதீப் குமார் இவங்க 2 பேரும் சேர்ந்து ஷாலை வச்சு அம்மா பொண்ணு இவங்க 2 பேரோட கழுத்தையும் இறுக்கி கொலை பண்ணிருக்கானுங்க. அதுக்கப்புறமா நல்லா இருட்டுனதுக்கு அப்புறம் 2 பேரோட சடலத்தையும் ஆல்ரெடி தோண்டி வச்சிருந்த 8 அடி குழிக்குள்ள போட்டு JCBயை வச்சு மூடிருக்கானுங்க. கிட்டத்தட்ட கொலை நடந்த 24 நாளைக்கு அப்புறம் தான், சொல்ல போனா ஜூலை 7ஆம் தேதி தான் இறந்த உடல் இருந்த அந்த அழுகுன சடலத்தை 8 அடி குழிக்குள்ள இருந்து போலீஸ் மீட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த கொலைக்கு காரணமா இருந்த பிரதீப் குமார், மந்திரவாதி மற்றும் மருமகள் சுதேஷ் இவங்க 3 பேரையும் கூண்டோட அரெஸ்ட் பண்ணின போலீஸ் ஜெயில அடைச்சிருக்காங்க.
ஒரு மனுஷனோட பண ஆசை அந்த நபரை எந்த எல்லைக்கும் கொண்டு போகும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும்னு நினைக்கிறேன். யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு தெரியாத ஒரு இக்கட்டான சொசைட்டில வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச வர எல்லாரும் கொஞ்சம் சேஃபா இருங்க. இந்த கேஸ்ல வர்ற மருமகள் சுதேஷ் மற்றும் நம்ப வச்சு ஏமாத்தின பிரதீப் குமார் இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.